இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, மகாலட்சுமிக்கு பிடித்த வசியமாகக்கூடிய மந்திரமும் அவளுக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை பற்றியும் நம் வேண்டுதல்களை எப்படியெல்லாம் அம்பிகையிடம் வைத்தால் நம்மால தன வருவாயை திரட்டிக்க முடியும் அப்படின்றதினுடைய அடிப்படை தான். இப்ப நமக்கு தேவை என்ன இருக்கிறது? தனம் தான். ஏன்னா ஒரு மனிதன் வந்து மகாலட்சுமியை வழிபடுறதினுடைய அடிப்படை நோக்கமே பணம் கொடுக்கதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மகாலட்சுமி கிட்ட என் வடிவங்கள் இருக்கிறது, ஆனா அவள்கிட்ட நாம விரும்புறது தனலட்சுமி வடிவம் தான். அப்ப தனலட்சுமி வடிவம் உங்களுக்கு வேணும்னா ஒரு வெள்ளி கிண்ணம், வாயகன்ற கிண்ணம் நீங்க வாங்கிக்கணும். அந்த வாயகன்ற கிண்ணத்துல இத வாரத்துல ஒரு நாள் கண்டினியூவா பண்ணுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இத ஒவ்வொரு வாரத்தையும் நீங்க நகர்த்தி கொண்டு போக கொண்டு போக உங்க வீட்டுல சண்டைகள் படிப்படியா குறையிறத பாப்பீங்க. உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவதை பாப்பீங்க. உங்க வீட்டுக்கு பெரிய பணக்காரர்கள், பெரிய இடத்து பெண்மணிகள் எல்லாம் நண்பர்களாக இணக்கமாகணுன்றத ஏதோ ஒரு வழியில நீங்க பாப்பீங்க. ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, மகாலட்சுமிக்கு பிடித்த வசியமாகக்கூடிய மந்திரமும் அவளுக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை பற்றியும் நம் வேண்டுதல்களை எப்படியெல்லாம் அம்பிகையிடம் வைத்தால் நம்மால தன வருவாயை திரட்டிக்க முடியும் அப்படின்றதினுடைய அடிப்படை தான். நான் நிறைய இடங்கள்ல மக்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, மகாலட்சுமியை வழிபட்டா மட்டுமே பணம் வந்துருமா அப்படின்னு கேட்கிறவாளுக்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடும் அவளுக்கு உரிய மலர்கள், அவளுக்குரிய உணவு முறை, இதையெல்லாம் நம்ம அறிவியல் பூர்வமாக பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கக்கூடிய ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அடித்தளம். நீங்க நல்லா கவனித்து பாருங்க, ஒரு மனிதன் லக்ஷ்மியினுடைய அருளோடு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான வரம் இரவு நேர தூக்கம். பகல் நேர தூக்கம் அப்படின்னா அது அலக்ஷ்மியினுடைய அனுகிரகம். இரவு நேர நல்ல தூக்கம்னா அது மகாலட்சுமியினுடைய அனுகிரகம். அப்ப எந்த ஒரு மனிதனுக்கு நல்ல தூக்கம் இருக்கிறதோ அவர் மகாலட்சுமியினுடைய பூரணமான அனுகிரகம் பெற்றவர் அப்படின்றதுதான் உண்மை. சோ பகல் நேரத்துல நல்ல குணத்திலேயும் இரவு நேரத்துல நல்ல சிற்றின்ப வாழ்விலும் யாருக்கு வந்து கொடுப்பனை இருக்கிறதோ இவர்கள் ஜாதகத்தில் எல்லாம் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கிறார் என்பது பொருள். இந்த சுக்கிரன் வசீகரிக்கக்கூடிய சில பொருளை தான், சில வார்த்தைகளினுடைய கோர்வைகளை தான் நாம மகாலட்சுமியினுடைய மந்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு நான் வந்து ஆலோசனை சொல்லி வெற்றி அடைந்த மந்திரம் ஒன்று உண்டுன்னா அது mahalakshmi ashtakam. இந்த mahalakshmi ashtakam அப்படின்றது, அஷ்டகம் அப்படின்னா எட்டு அப்படின்னு பொருள். எட்டு விதமான லக்ஷ்மிகளுடைய பொருள், அந்த எட்டு விதமான லக்ஷ்மிகளினுடைய மகிமையை சொல்லக்கூடியதுதான் இந்த மகாலட்சுமி அஷ்டகம். இந்த மகாலட்சுமி அஷ்டகத்திற்கு மிகவும் தேவையான பொருள் என்ன அப்படின்னா கட்டாயமா தேன் அப்படின்றது மிக அவசியமான ஒன்று. நட்ஸ், அதுல குறிப்பா உயர் ரக நட்ஸ், அதுல வந்து பாத்தீங்கன்னா பாதாம் எடுத்துக்கலாம், முந்திரி எடுத்துக்கலாம், அதே போல வந்து பிஸ்தா எடுத்துக்கலாம், கூட வந்து பாத்தீங்கன்னா உலர் திராட்சை எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியா தேங்காய் பால்ல குங்குமப்பூ கலந்தது. இந்த தேங்காய் பால்ல குங்குமப்பூ கலந்து நீங்க இட்லி, இடியாப்பம் அல்லது ஆப்பம் இது போன்ற பொருள்ல நாம இந்த தேங்காய் பாலோடு ஊற வைத்து அதன் மேல் வந்து நட்ஸ் அரைத்து தூவிய பதார்த்தம், கண்டிப்பா மேல ஏலக்காய் பொடி தூவி இருக்க வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த உணவுக்கு வந்து சந்திர பகவானை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த உணவு சாப்பிட்டால் நல்ல ஒரு சுறுசுறுப்பு, நல்ல ஒரு மனத்தெளிவு. அதுல தேங்காய்பால் அப்படின்னு வரும் பொழுது நம் உடல்ல அபரிவிதமான ஒரு சக்தி இருக்கிறத நம்மளால உணர முடியும். இந்த மாதிரியான உணவுப் பொருளை எடுக்கிறதன் மூலம் நம்மளுடைய சிந்தனை தெளிவடைந்து அடுத்தடுத்து நம்மளுடைய பொருளாதார சிந்தனையை வந்து பயங்கரமா மேம்படுத்தி குழப்ப நிலையை தீர்க்கிற விஷயம். அப்போ இந்த மந்திரத்தோடு இந்த உணவு முறையும் இருந்து இதை நெய்வேத்தியமாக அம்பிகைக்கு படைக்கின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அப்போ மகாலட்சுமி அஷ்டகம், அந்த மகாலட்சுமிக்கு அஷ்டகத்துக்குரிய நெய்வேத்தியம் சொல்லிட்ட. மகாலட்சுமியை எதன் அடிப்படையில வழிபடலாம்? மகாலட்சுமினா அஷ்டலட்சுமிகள் ஒன்றாகிய ஸ்வரூபம் மகாலட்சுமி. இப்ப நமக்கு தேவை என்ன இருக்கிறது? தனம் தான். ஏன்னா ஒரு மனிதன் வந்து மகாலட்சுமியை வழிபடுறதினுடைய அடிப்படை நோக்கமே பணம் கொடுக்கதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மகாலட்சுமி கிட்ட என் வடிவங்கள் இருக்கிறது, ஆனா அவள்கிட்ட நாம விரும்புறது தனலட்சுமி வடிவம் தான். அப்ப தனலட்சுமி வடிவம் உங்களுக்கு வேணும்னா ஒரு வெள்ளி கிண்ணம், வாயகன்ற கிண்ணம் நீங்க வாங்கிக்கணும். அந்த வாயகன்ற கிண்ணத்துல நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சோழி, ஒரு முத்து, ஒரு கோமதி சக்கரம் இதை முதல்ல போட்டுட்டு அதுல ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் சில்லறை நாணயம் இருக்கும். என்னை பொறுத்தளவுல ஐந்து ரூபாய் சில்லறை நாணயம் நல்லது. அந்த ஐந்து ரூபாய் சில்லறை நாணயத்தை குவித்து வைத்து அந்த கிண்ணத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தாமரை பூ இதழ்களை விரித்து அதன் நடுவே வைத்து நாம என்ன செய்யணும்னா மலர்ந்த குண்டு மல்லிகை, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அடுக்கு மல்லிகை அப்படின்னு சொல்ற விஷயத்த நீங்க கவனிச்சீங்கன்னா குபேரனுடைய வயிறு, அடுக்கு மல்லி ரெண்டையும் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். மாதுளை பூவினுடைய அந்த மொட்டு, குபேரனுடைய வயிறு ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த அடுக்கு மல்லிகை மாதுளை பழத்தினுடைய அந்த மலர், இதை கொண்டு நீங்க என்ன பண்ணலாம்னா அர்ச்சனை செய்யலாம். இல்ல உங்களுக்கு என்ன மறி கொழுந்து இருக்கிறதா, வாசனை செண்பகப்பூ இருக்கிறதா, தாமரை பூவே இருக்கிறதா, என்ன வாசனை மலர்களை வேணாலும் துளசி முதற்கொண்டு வில்வ முதற்கொண்டு பயன்படுத்திக்கலாம். நான் சொல்றது உடனடியாக ஆகர்ஷணம் ஆகிறதுக்கு. இப்போ இந்த பூஜைய நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்ல அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம் என்ன? பரணி, பூரம், பூராடம், இதெல்லாம் சுக்கிரன் நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம். அதுவும் இல்லையா ஒவ்வொரு நாளினுடைய சுக்கிரஹோரை, அதுவும் இல்லையா பௌர்ணமி தினம், அதுவும் இல்லை அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், இது எல்லாம் லக்ஷ்மியினுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து நிறைந்த நாள். இதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டான நாளா இருக்கிறதோ அந்த நாள்ல நீங்க சுக்கிரஹோரையா பார்த்து இந்த மாதிரி நாம நாணயத்தின் வடிவி அம்பிகையை எழுந்தருளல் பண்ணி மகாலட்சுமி அஷ்டகத்தினுடைய வச்சுட்டு நம்ம மாதுளை பூ வச்சிருப்போம், அடுக்கு மல்லி வச்சிருப்போம், அதை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். இப்படி அர்ச்சித்து நெய்வேத்தியம் முடித்ததற்கு பிறகு அந்த வீட்டில் யார் வருமானம் அதிகம் சம்பாதிக்கின்றாரோ அவருக்கும் சிறு குழந்தைகளுக்கும் சுமங்கலி பெண்களுக்கும் அந்த நெய்வேத்தியத்தை நாம பிரித்து தானம் கொடுப்பது நல்லது. ஆனா முதல்ல அந்த வழிபாட்டுக்கு உரியவர் யாரோ அவங்கதான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா மகாலட்சுமி என்றாலே அவள் சுயநலம், நமக்கு மட்டும் அந்த செல்வம் சேரணும்னு தான் நம்ம செயல்பட்டாகணும். சோ இதை செயல்படுத்தும் பொழுது பர்ஃபெக்டா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கிறத என் அனுபவத்துல கண்கூடா பார்த்திருக்கிறேன். இந்த பூஜை வந்து பொதுவா ஆண்கள் பண்ணலாமா? ஆஹ் நிச்சயமா பண்ணலாம். ஆண்கள் செய்யும் பொழுது உடல்ல என்ன பண்ணிக்கணும்னா சந்தனம், அதுவும் குறிப்பா சந்தன கட்டை இருக்குல்ல, அந்த சந்தன கட்டைய நல்லா அரைத்து குங்குமப்பூ தடவி அதை மிக்ஸ் பண்ணி உடல் முழுவதும் இடுப்புக்கு மேலுள்ள பகுதி நெற்றியில எல்லாம் பூசிக்கொண்டு வழிபட சிறப்பு. பெண்கள் அப்படின்னா அது போல ஆண்கள் வேஷ்டி கட்டும் பொழுது பட்டு வஸ்திரம் கட்டிண்டு பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் அப்படின்னா சிவப்பு நிற பட்டு வஸ்திரம் கட்டிக்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூஜை பண்றதுக்கு முன்னாடி குளிக்கிற பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கடைகள்ல வந்து கஸ்தூரின்னு கிடைக்கும். அந்த கஸ்தூரி, கஸ்தூரி மஞ்சள் ரெண்டையுமே இணைச்சி அரைச்சிட்டு நல்லா உடல் முழுவதும் வாசனை தன்மையை நல்லா பூசிக்கொண்டு கம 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 கமன்னு வச்சுட்டு அந்த அதற்கு பிறகு நம்ம தலை முழுவதும் நல்ல வாசனை மலர்களை சூடிக்கொண்டு இந்த மலர்களால் அந்த அம்பிகையை எழுந்தருளல் பண்ணும் பொழுது அவ்வளவு அட்டகாசமான பலன்கள் இருக்கும். அதை நீங்க படிப்படியா உணருவீங்க. இத வாரத்துல ஒரு நாள் கண்டினியூவா பண்ணுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இத ஒவ்வொரு வாரத்தையும் நீங்க நகர்த்தி கொண்டு போக கொண்டு போக உங்க வீட்டுல சண்டைகள் படிப்படியா குறையிறத பாப்பீங்க. உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவதை பாப்பீங்க. உங்க வீட்டுக்கு பெரிய பணக்காரர்கள், பெரிய இடத்து பெண்மணிகள் எல்லாம் நண்பர்களாக இணக்கமாகணுன்றத ஏதோ ஒரு வழியில நீங்க பாப்பீங்க. பெரிய இடத்து நண்பர்கள், பெரிய இடத்து நண்பர்கள் தொடர்பு வந்துட்டாலே நாம மகாலட்சுமியோட பிளஸ்ஸிங்க்கு வந்துட்டோன்றது அர்த்தம். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் நம்ம சந்திக்கக்கூடிய உறவுகள்ல நாம செயல்படுத்தக்கூடிய கிரகநிலையை வச்சு நம்ம எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களை சுத்தி எப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அது எந்த கிரகம் சம்பந்தப்பட்டதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா இதை பண்ணினா பெரிய இடத்து மனிதர்களுடைய தொடர்புகளும் நட்பும் தான் கண்டிப்பா கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு உதவியும் கிடைக்கும், நம்ம திறமைக்கு ஒரு அங்கீகாரமும் வரும் அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை. ஆகையினால இந்த பூஜைய வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நட்சத்திரம், நான் மேற்படி சொன்ன உத்திரட்டாதி பூரட்டாதி அனுஷ நட்சத்திரம், இதுல சுக்கிரஹோரை வரும் பொழுது தாராளமா செயல்படுத்தி பாருங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஃபாலோ பண்ணுங்க. அற்புதமான பலன்களை அள்ளி அள்ளி பெறுவீர்கள். இது வந்து நான் அனுபவத்துல நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லி வெற்றி அடைந்த பரிகாரம். நீங்களும் கட்டாயமா வெற்றி அடையணும்னு இந்த தொகுப்புல உங்களுக்கு கொடுக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.